சோ எத்தனை தடவை போன் பண்றது, எடுக்கவே மாட்றா. என் மேல இருக்க கோவத்துல இப்படியா பண்றது? ம்.
ஏ கவி, நீ என்ன இன்னைக்கு வேலை போலையா?
போலங்கக்கா.
ஏன் என்னாச்சு, உடம்பு எதுவும் முடியலையா?
இல்லக்கா, சும்மாதான்க்கா.
அப்படியா, சரி சரி.
சோறு வடிச்சு வச்சிருக்கேன், சாப்பிடவா? எப்போ பார்த்தாலும் செல்ல நோண்டிக்கிட்டே இருக்க. ம், வச்சுட்டு வந்து சாப்பிடு வா, சோறு வடிச்சு.
போமா, எப்ப பார்த்தாலும் சாப்பிடவா தூங்க வாண்டி, எனக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு போ.
இப்போ நான் என்ன சொல்லிவிட்டேன்? சாப்பிடவான்னு சொன்னதுக்கு ஒரு குத்தமா? ம்.
எதுக்கு அம்மாட்ட அப்படி பேசிட்டு இருக்கிற?
அக்கா, நானே ஒரு டென்ஷன்ல இருக்கேன், அந்த நேரத்துல வந்து சாப்பிட வான்னு கூப்பிட்டா அந்த டென்ஷன் அம்மா மேல காமிச்சிட்டேன்க்கா.
என்னதான் ஆச்சு உனக்கு, என்னதான் பிரச்சனை?
அக்கா, என் கூட செல்வின்ற பொண்ணு வேலை பாக்குறான்க்கா. நானும் அவளும் க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கா, நல்லா பேசுவோம் பழகுவோம், நல்லாதான்க்கா இருந்தோம். இந்த 4 நாளா பேசவே மாட்றாக்கா சரியா. ஃபோன் போட்டாலும் கட் பண்ணி கட் பண்ணி விடுறாக்கா. ஃபோன் போட்டாலும் எடுக்கவும் மாட்றா. அவ கோவப்படுற அளவுக்கு நம்ம எதுவும் தப்பு செஞ்சுட்டோமோன்னு பார்த்தா அப்படியும் இல்லக்கா. அவ எல்லாத்துட்டையும் நல்லா பேசுறாக்கா, என்கிட்ட மட்டும் பேச மாட்றா. நானா வழியக்க போய் பேசினாலும் பேச மாட்றாக்கா. இப்ப கூட போன் போட்டுக்கிட்டே இருக்கேன், எடுக்க மாட்றாக்கா. அதான்க்கா மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா.
ஏய், அதுக்குன்னு நீ யார் மேலயே இருக்கிற கோவத்தை வந்து அம்மாட்ட காமிச்சுக்கிட்டு இருப்பியா? அப்படி காமிச்சா சரியா போச்சா? இங்கே அவங்க உங்ககிட்ட பேசாம உன்னை விட்டு விலகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா நீ வந்து அவங்களுக்கு பாரமா இருக்கிறேன்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி பாரமா நினைக்கிறவங்ககிட்ட போய் பார்க்கணும் பேசணும்னு நீ எதுக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கிற? இங்க பாருப்பா, எந்த உறவா இருந்தாலும் சரி, சரியான புரிதல் இல்லைன்னு வச்சுக்கோ, அந்த இடத்துல பிரிஞ்சு போறதே நல்லது. உன்னைய பாரமா நினைக்கிறவங்ககிட்ட இருந்து நீ விட்டு அவங்கள விட்டு விலகி தூரமா வந்துரு. கொஞ்ச நாளைக்கு நீ அவங்கள பார்க்காத, பேசாத. அப்பதான் உன் மதிப்பு என்னன்னு அவங்களுக்கு தெரியும். நான் சொன்னதை யோசித்து பாரு.